மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா மாணிக்கப்பங்கு ஊராட்சியில் புதுப்பேட்டை மீனவ கிராமத்தில் சுமார் ஆயிரத்தி இருநூத்தி பதிமூணு மீனவர்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் சுமார் ஏழு விசைப்படகுகளும் தொண்ணூறு எந்திரம் பொருத்தப்பட்ட ஃபைபர் படகுகளும் உள்ளன. ஆண்டுக்கு அறுநூத்தி ஐம்பது மெட்ரிக் டன் மீன்கள் பிடிக்கப்படுகிறது. தற்போது புதுப்பேட்டை மீனவர்கள் பிடிக்கும் மீன்களை சுகாதாரமான முறையில் விற்பனை செய்வதற்கும் மற்றும் மீன்பிடி வலைகளை சரி செய்வதற்கும் போதுமான வசதிகள் இல்லாததால் புதுப்பேட்டை மீனவர் கிராம மக்கள் நீண்ட நாட்களாக அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அமைச்சர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள புதுப்பேட்டை மீனவ கிராமத்தில் காலநிலையை எதிர்கொள்ளும் வகையில் வசதிகளை ஏற்படுத்தும் பணிக்கு இரண்டு கோடிக்கு நிர்வாக ஒப்புதல் பெறப்பட்டு வலை பின்னும் கூடம், மீன் பதப்படுத்தும் கூடத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை துவங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மீனவ கிராம மக்கள், பஞ்சாயத்தார்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறையில் பள்ளி கல்வித்துறையுடன் இணைந்து தனியார் அறக்கட்டளை சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் மரக்கன்றுகள் நடும் விழா குத்தாலம் தாலுகா கப்பூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. அறக்கட்டளையின் ஒன்பதாம் ஆண்டு தொடக்க விழாவை ஒட்டி நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில் முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் முத்துக்கணியன், உதவி திட்ட அலுவலர் திருஞான சம்பந்தம், சுற்றுச்சூழல் இயக்குநர் காமராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு புவி வெப்பமயமாதல் மற்றும் அழிந்து வரும் அரிய வகை மரங்களை பாதுகாக்கும் வகையில் பள்ளி வளாகத்தில் அரிய வகை மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு அரசு அறிவித்த வாட்டர் பெல் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த மாணவர்களுக்கு தண்ணீர் பெட் பாட்டில்கள் மற்றும் எழுதுபொருட்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவர்கள் பதாகைகளை ஏந்தி இயற்கையை காக்கும் விதத்தில் புவியை வெப்பமயமாதலை தடுப்போம், மரம் வளர்ப்போம், நீர்நிலைகளை பாதுகாப்போம், மாசற்ற பூமியை உருவாக்குவோம் என்ற உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். மயிலாடுதுறை தர்மபுரம் ஆதீனம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையம், தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் இணைந்து நடத்திய மாபெரும் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் மாவட்ட ஆட்சியர் ஹெச் எஸ் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்றது. முகாமில் எண்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்றன. தங்கள் நிறுவனங்களுக்கு தேவையான தகுதி வாய்ந்த வேலை நாடுனர்களை தேர்ந்தெடுத்தனர். இந்த தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வேலை நாடுனர்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே காரைமேட்டில் உள்ள தனியார் பள்ளியில் பள்ளிகளுக்கு இடையேயான மாவட்ட அளவிலான ஹாக்கி போட்டி மாவட்ட ஹாக்கி செயலாளர் சசிகுமார் தலைமையில் தொடங்கி இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இந்த போட்டியில் மாவட்டத்தில் உள்ள பத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்தும் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக போட்டியினை பெஸ்ட் கல்வி குழும தாளாளர் ராஜ்கமல் தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே காட்டுச்சேரி கிராமத்தில் பதினாலு லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட அங்கன்வாடி கட்டிடத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கட்டிடத்தை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். தொடர்ந்து சங்கரமந்தல் ஊராட்சியில் எழுபத்தி எட்டு புள்ளி ரெண்டு பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள புதிய ஆரம்ப சுகாதார நிலைய கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர் பங்கேற்று அடிக்கல் நாட்டி பணிகளை துவங்கி வைத்தார்.
நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து மயிலாடுதுறையை முப்பத்தி எட்டாவது மாவட்டமாக பிரிக்கப்பட்டு ஏறத்தாழ நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் மயிலாடுதுறை ரயில் நிலையத்தின் வாயிலில் இந்திய தேசிய கொடியுடன் கூடிய கம்பம் அமைத்து தர வேண்டும் என ரயில் பயணிகள் சங்கத்தினர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனை ஏற்று தற்போது ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் அமிர்த் பாரத் திட்ட விரிவாக்க பணியின் ஒரு பகுதியாக தேசிய கொடி கம்பம் அமைக்கப்பட்டு தேசிய கொடி பறக்கவிடப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டமாக பிரிக்கப்பட்டு ரயில் நிலையத்தில் முதல் முறையாக தற்போது தேசிய கொடி ஏற்றப்பட்டுள்ளது மகிழ்ச்சியாக உள்ளது என பொதுமக்கள் தெரிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா சமத்துவபுரம் விளையாட்டு அரங்கத்தில் பள்ளி கல்வித்துறை சார்பில் தரங்கம்பாடி குறுவட்ட அளவிலான நூறு பள்ளிகள் பங்கேற்கும் தடகள போட்டி நடைபெற்றது. ஆக்கூர் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமையில் இரண்டு நாட்கள் நடைபெறும் இப்போட்டியில் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல், ஈட்டி எறிதல் என பல்வேறு பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடைபெற்றது. மயிலாடுதுறை தர்மபுரம் ஆதீனம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் பள்ளி தலைமையாசிரியர்களுக்கான மாநில அளவிலான அடைவுத் தேர்வு ஆய்வுக் கூட்டம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் நடைபெற்றது. மயிலாடுதுறையில் உள்ள அரசு உதவி பெறும் ஏவிசி கல்லூரியில் போதைப் பொருள்கள் இல்லாத தமிழ்நாடு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் ஹெச் எஸ் ஸ்ரீகாந்த், எம்எல்ஏக்கள் நிவேதா முருகன், பன்னீர்செல்வம் ஆகியோர் பங்கேற்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.